ஹலோ காய்ஸ், நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு skoda superb தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரொம்ப ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இது என்ன மாடல், என்ன டீட்டெயில், என்ன ப்ரைஸ்க்கு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லாரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஃப்ரண்ட் லுக் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே கிளியராக இருக்குது. ஸ்க்ராட்ச் டென்ட் எதுவுமே கிடையாது. நமக்கு ப்ரொஜெக்டர் ஹெட்லைட்ஸ் ஹெட்லைட் வந்துடும். இப்போ அப்படியே வண்டியோட சைடு லுக் காட்டுறேன் பாருங்கள். வண்டியோட சைடு லுக்குமே ரொம்ப நீட்டாக இருக்கும். ஸ்க்ராட்சு, டென்ட்டு, ரஸ்ட்டு எதுவுமே கிடையாது. வண்டி ஒரிஜினாலிட்டி மாறாமல் அப்படியே இருக்கும். நம்ம கொடுத்த வண்டியிலே இது ரொம்ப தெளிவான ஒரு skoda superb அப்படின்னு தான் சொல்லணும். டீசல் வண்டி. அப்படியே வண்டியோட பேக் சைடு காட்டுறேன் பாருங்கள். பேக் சைடுமே சேம் அதே மாதிரி தான். ஸ்க்ராட்சோ டென்ட்டோ எதுவுமே கிடையாது. ரொம்ப நீட்டாக இருக்கும் வண்டி. பாருங்கள் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. இந்த சைடுமே சேம் அதே மாதிரி தான். அவுட்லுக் பொறுத்த வரைக்கும் வண்டி ரொம்ப பெர்ஃபெக்ட் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ அடுத்ததாக நம்ம வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நமக்கு இந்த வண்டியில் சன்ரூஃப் வந்துடும். சன்ரூஃப் எல்லாமே நமக்கு ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. மோட்டரைஸ்டு சீட்டு வந்துடும். இதுலேருந்தே சீட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பவர் விண்டோஸு, இப்போ அப்புறம் நமக்கு உள்ளேருந்தே வந்து மிரரை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், அந்த ஆப்ஷன் வந்துடும். ஸ்டேரிங் மவுண்டட் ஆடியோ கண்ட்ரோல் வந்துடும். ஆண்ட்ராய்டு செட்டு வந்துடும். பாருங்கள் இன்டீரியர் மட்டும் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது அப்படிங்கிறதா. அந்த ஒரு புது வண்டி அப்படிங்கிற ஃபீல் இருக்குது நமக்கு. அந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது. ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாதிரியே நமக்கு தெரில. வண்டி ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது இன்டீரியர் பொறுத்த வரைக்கும். இப்போ அப்படியே பேக் சீட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். பேக் சீட்டுமே அந்த மாதிரி தான் ரொம்ப கிளியராக இருக்குது. நல்லா செம ஸ்பேசியஸாக இருக்கும் இந்த skoda superb பொறுத்த வரைக்கும். பாருங்கள் எவ்வளோ கேப் இருக்குது அப்படிங்கிறத. பின்னாடி உட்காந்துட்டு போகிறவங்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஓவராலாக இன்டீரியர் எக்ஸ்டீரியர் ரெண்டுமே பக்கா அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ நம்ம வீடியோவோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட மாடல் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு skoda superb. சூப்பர்பில் வந்து இது வந்து ஒரு டாப் மாடல் வண்டி, ஒரு ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள். நமக்கு alloy wheel, air bag, steering mounted audio control, motorised seat, இதில் இல்லாத ஆப்ஷன்ஸே கிடையாது. அந்த அளவுக்கு இப்போ உள்ள வண்டிக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. ஒரு டீசல் வண்டி, கிலோமீட்டரும் பார்த்தோன்னா கம்மியாக தான் ஓடி இருக்குது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஓனர் மட்டும்தான் அந்த வண்டிக்கு, நாலு ஓனர். பட் நம்ம கொடுத்த வண்டியிலே வந்து இது வந்து ரொம்ப தெளிவான ஒரு வண்டி. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்கிற ஒரு வண்டி. நீங்கள் இன்ஜின்லேருந்து எல்லாமே வண்டி டிரைவ் பண்ணுறதுலேருந்து எல்லாமே அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டான கண்டிஷனில் இருக்கும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு skoda superb. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரரூபா மட்டும்தான் கேட்குறோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. நேரில் வாங்க, வந்து வண்டியை டிரைவ் பண்ணி பாருங்கள். ஒரு மெக்கானிக்கை கூட கூட்டு வந்து தாராளமாக நீங்கள் செக் பண்ணுங்கள். வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டி வந்து முடிஞ்ச அளவுக்கு ப்ரைஸ் நெகோசியபிள் பண்ணி தான் கொடுக்க போகிறோம். ஸோ வண்டி தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் என்னோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் திருநெல்வேலியில் தான் பார்க்கணும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.